மகர ராசி அன்பர்களே, மார்ச் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. இந்த மாதம் மூன்றாம் வீட்டில் உயர்ந்த நிலையில் பயிற்சிக்கும். இதன் விளைவாக நீங்கள் வேலை தொடர்பான விஷயங்களில் சிறப்பாக செயல்பட முடியும். உங்கள் வேலையில் நல்ல வெற்றியை பெற வாய்ப்புள்ளது. கல்வி பார்வையில் மார்ச் மாதம் பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. உங்களின் நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் ஆறாம் வீட்டில் தங்கி போட்டிப் பணிகளில் உங்களை முன்னோக்கி அழைத்து செல்வதாக குறிப்பிடுகிறார். குடும்ப விஷயங்களில் நீங்கள் பொதுவாக கலவையை பெறலாம். ஆனால் மார்ச் மாதத்தில் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். இந்த மாதம் உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி குரு ராசியிலும் இந்த மாதம் நல்ல முறையில் இருக்கும். இதன் விளைவாக குடும்ப உறவுகளில் நல்ல இணக்கம் காணப்படுகிறது. உங்கள் காதல் உறவை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலை மிகவும் சிறப்பாக உள்ளது. இது உங்கள் காதல் உறவில் நல்ல இணக்கத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கையை பற்றி பேசினால் இந்த மாதம் சாதகமான பலன்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஏழாவது வீட்டில் எந்த முறையின் நீண்டகால எதிர்மறையான தாக்கமும் இல்லை. சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் செவ்வாயின் நிலையும் சிறப்பாக உள்ளது. நிதி விஷயங்களை பற்றி பேசுகையில் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் நிலை மிகவும் சிறப்பாக உள்ளது. செல்வத்தின் அடையாளமான குரு லாப வீட்டில் ஒரு அம்சத்தையும் கொண்டுள்ளது. இதனால் இந்த மாதம் வருமான ஆதாரங்கள் மிகவும் நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் நீங்கள் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். உங்கள் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். சற்று கவனமாக இருக்கவும். கணபதியை வணங்குங்கள், கவலைகள் தீரும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.